இப்போ நான் ரெண்டு டயக்ராம் காமிச்சேன் இல்லையா? ஃபஸ்ட்டு ஒரு டயக்ராம், ரெண்டாவது ஒரு டயக்ராம் காட்டியிருப்பேன். அதில் ஜிஜி மெத்தட் இது பேர். ஏன்னா நான் தான் கண்டுபிடிச்சிருக்கேன். குழந்தைங்களுக்கு சுலபமாக எப்படி ஆ ஆ இ ஈ காங்காச்சனாவே ஈஸியாக, அதான் காங்காச்சனா இக்கு இங்கு காங்காச்சனா ரெண்டும் ஒன்று தான். என்ன மேலே புள்ளி இருக்கும் அதில் இருக்காது. இருந்தாலும் சொல்கிறேன், குழந்தைங்களுக்கு ஈஸியாக ஆ ஆ இ இக்கு இங்கு எப்படி சொல்லிக் கொடுக்குறன்றது சுலபமான மெத்தடு கண்டுபிடிச்சிக்கிறேன். அதுதான் இந்த டயக்ராம். இந்த டயக்ராமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபஸ்ட்டு வந்து ஒன் டின்னு போட்டிருப்பேன். முதல் நாள்னு அர்த்தம். முதல் நாள் ஃபஸ்ட்டு அன்றைக்கி நீங்கள் கொடுக்க போகிற என்ன கொடுக்க போகிறீங்கன்னா, டயக்ராம் இது போல் வரைஞ்சி குழந்தைக்கு ஆ ஆன்னு காட்டி நான் எப்படி போட்டுக்கிறேனோ அதே மாதிரி இதில் ஏற்கனவே இந்த டயக்ராம் இருக்குது. ஆனால் நீங்கள் காட்டும்போது ஒரு பலகையிலையோ பேப்பர்லையோ வரைஞ்சி நான் ஆ போடக்கூடாது. அது எதிராக அதுக்கப்புறம் ஃபில் பண்ணணும். நான் என்ன சொல்லிக்கிறேனோ அதை பார்த்து ஃபில் பண்ணி அதுக்கப்புறம் நீ வந்துட்டு இன்னொரு பேப்பரில் இதே போல் டயக்ராம் போட்டு காமிச்சு எழுதி சொன்னேன், எழுதிடும் குழந்த. ஒரு நாளைக்கு ஒன்று தான் கொடுக்கணும். அதனால தான் முதல் டீன்னு போட்டிருக்கேன். ஒன் டேனா ஒன் டே, ஃபஸ்ட்டு டே, முதல் நாள். அதே போல் செகண்ட் டீன்னு போட்டுக்கிறேன்னா ரெண்டாவது நாள். அதே போல் மூணாவது நாள். இந்த ஃபஸ்ட்டு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் போகிறதுக்கு முன்னால் அதை செக் பண்ணணும். கரெக்டாக இருந்தானா செகண்ட் டேக்கு போவோம். செகண்ட் டேக்கு போய்ட்டு அதையும் எழுதி கரெக்டாக முடிச்ச பிறகு ரெண்டுத்தையும் செக் பண்ணு. ரெண்டும் கரெக்டாக இருந்தால் அடுத்தது போகும். அது மாதிரி இது ஆறு நாளுக்குள்ளே முடியணும். ஒரு வேளை குழந்தை ஸ்லோ லேர்னராக இருந்தால் இருபது நாள் ஒரு மாதம் கூட ஆகட்டும். குழந்தைங்க போய் சேர்ந்து எட்டு மாதமாக படிச்சிங்குது, ஆ எழுத தெரியாதாலும் கான்வெண்ட்டில் இருக்குது, நாங்கள் பார்க்கல. எட்டு மாதத்துக்கு மேலே அது ஏபிசிடியும் தர எழுத தெரில, காங்காச்சனா ஐயும் எழுத தெரில. நான் சொல்கிறது எப்படின்னா, இது ஒரு நாளைக்கு ஒன்றுன்னு போட்டு எல்லாம் முடிச்சிட்ட பிறகு டயக்ராம் மட்டும் போட்டு நீங்கள் ஃபில் பண்ணக்கூடாது எதுவும். கரெக்டாக டயக்ராம் மட்டும் வரைஞ்சி வச்சுட்டு போய் ஃபில் பண்ணேன்னா குழந்தை ஃபில் பண்ணும் எல்லாத்தையும் கரெக்டாக ஃபில் பண்ணி முடிஞ்சோடனே இப்போ இந்த கோடெல்லாம் எடுத்துகிட்டு எழுதுமானேன்னா என்னென்ன ஃபுல்லாக ஆகி போவோம், அண்ணாண்ட ஃபுல்லாக இக்கு இங்கே வரும் முன்னாடி. அதுக்கே ஜாலி ஆகிடும். அப்புறம் ஒரு சில தப்புன்னா நிறைய ஸ்பேஸ் கொடுத்து எழுதும் ஆ ஆவுக்கு, ஏன்னா நிறைய கேப் கொடுத்துக்கிறோம். இக்குங்களை அப்படி இல்லை, நார்மலாக வரும். அதை கரெக்டாக அது குறைச்சிக்கும் அதுக்கேற்ற மாதிரி. இனிமேல் இந்த டயக்ராம் தேவையில்லாமல் ஆ ஆ ரெகுலராக எப்படி எழுதுன்னு காமிச்சேன்னா இது ஏற்கனவே படித்து வச்சிட்டது இருக்கும், அதுக்கும் சர்றன்னு போகும். அதில் அது ஃபுல்லாக தெரியும். என்னென்னா நான் சொல்கிறது ஒரே டைமில் எழுதும் ரெண்டுமே.
நீங்கள் ஒன்று ஒன்று தான் கற்றுக் கொடுத்துருப்பீங்க. ஒன்று ஒன்றா கற்றுக் கொடுக்குறதுன்றது என்ன, ஆவுலேருந்து அக்கு வரையிலும் ஃபுல்லாக ஆயுத எழுத்தோடு சேர்த்து கற்றுக் கொடுத்துருப்பீங்க. நான் ஒன்று ஒன்றான்னு சொல்கிறது ஒரு ஒரு எழுத்தாக சொல்கிறேன். அந்த மாதிரி இதில் எப்படின்னா ரெண்டு எழுத்துக்கு மூணு எழுத்து அப்படின்ற மாதிரி பேஸில் போட்டிருக்கேன். ஒரு நாளைக்கு தான் இது, ஒரு நாளைக்கு ஒரு எழுத்துன்றது. நான் சொல்லியிருக்கிற பிரகாரம் ஒரு நாளைக்கு ஒரு எழுத்துன்னா ஆ ரெண்டு சேர்த்து சொல்கிறேன். அதே போல் இதில் இக்கு இங்கு இச்சு அவ்வளோதான். இதில் ரெண்டு, இதில் மூணு, இதுதான் முதல் நாள் கொடுக்கணும். அதேமாதிரி ஆறு நாளில் படிக்கக்கூடிய விஷயத்த போட்டு குழந்தைங்கள ஃபுல்லாக சுருன்னு சுட்டு படிக்க முடியாத அளவுக்கு கஷ்டப்படுத்தி வச்சுக்கின்னு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீ படித்து எழுதிடுச்சுன்னா ஆறு நாளில் அதுக்கப்புறம் எனக்கு என் ஃபோன் பண்ணு. என் ஃபோன் நம்பர் தான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, அந்த ஏற்கனவே போட்டிருக்கேன் பாரு, அந்த ஜிஜி மெத்தட் ஆஃப் ஆல் direction ரீடிங்லேங்குது. இருந்தாலும் நான் சொல்கிறேன் எழுதி. இது நம்பர் நோட் பண்ணி ஏழு மூணு ஜீரோ அஞ்சு ஒம்பது ரெண்டு ஒன்று ரெண்டு ரெண்டு எட்டு. இந்த நம்பரை நீ ஃபோன் பண்ணி என் குழந்தை அட்டாசமாக நீங்கள் சொன்ன மெத்தடில் படிச்சேன் வந்துடுச்சு. ட்ரையல் எடுத்துகிட்டு தான் வெளியிடுறேன். எங்கள் தங்கச்சி பையன் ஒன்றாவது தான் படிக்கிறான். இது ஆ ஐ தெரியாது, இக்குங்க தெரியாது. பட் இது கொடுத்ததுக்கப்புறம் மொத்தத்தை அக்யூரேட்டாக எழுதி நிறுத்துறான். ஆனால் இன்னும் அவனுக்கு வந்து சரியாக புரிஞ்சிக்கல. அஞ்சாவதுக்கெல்லாம் பிச்சு எழுதுறோம், அது வேறு விஷயம். ஒன்றாவதுலேயே முடிச்சிட்டானே, இதுதான் ஆ ஐயும் முடிச்சாச்சு, இக்கு எல்லாம் முடிச்சாச்சு. என்ன இப்போ தர இந்த டைரெக்ஷனில் இந்த டைரெக்ஷனில் கண்டினியூஸாக எழுதணும், அந்த டயக்ராம் இல்லாத. அது ஒன்றும் அது ப்ராக்டிஸ் பண்ண அதுனா அதை மறந்துட்டு இது எழுதுறானா எழுத போகிறான், அது என்ன ஆகுது? இல்லை குழந்தைங்களுக்கு ஈஸியஸ்ட்டு மெத்தடு. இதை விட சுலபமாக உன்னால் கொண்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்ல என்னுடைய ஆராய்ச்சியில் இது பண்ணியிருக்கேன். என்னன்றது சொல்கிறேன் பாரு. நீ ஒரு வாழைப்பழத்தை குழந்தை கிட்ட கொடுத்து சாப்பிட்டுன்ட்டு சாப்பிட்டுன்ட்டு போயிடுவேன். நான் அப்படி கிடையாது. அந்த வாழைப்பழத்தை உரித்து அந்த அதுக்கு வாயில் எவ்வளோ அளவுக்கு போகுமோ அந்த க சொல்கிறேன், அந்த கொள்ளளவு கெப்பாசிட்டின்னுவாங்களே அதுக்கேற்ற மாதிரி புட்டு ஆ காட்டுன்னுவேன். ஆ காட்டினோடனே அதை அது வாயில் வைப்பேன். அப்போ ஈஸியாக மென்று முழுங்கிடும். இதுதான் என் மெத்தடு. நீங்கள் வந்து வெறும் வாழைப்பழத்தை கொடுத்துட்டு போய்ங்கிறீங்க. இது போய் ஐநூறு வருஷமாச்சு, ஒன்றும் ஏபிசிடி பரவல, இக்கு பரவல, ஆ ஐ பரல, காங்காஜானை பரல, அவுத்து போட்டு ஆடுறது பிறகு அதுக்கு எழுநூறு கோடி எட்நூறு கோடி கொடுத்துங்கிறீங்க சம்பளமாக. கலெக்டர் மூளை பிச்சுக்கிற அளவுக்கு போயிட்டு பைத்தியமாகி போவான், அந்த அளவுக்கு படிச்சுக்கிறான். அவனுக்கு ரெண்டா ஆறு லட்சம் ஏழு லட்சமா அவுத்து போடுறது சட்டையும் ட்ரௌசரு ஜாக்கெட்டு பாவாடை பெரிய விஷயம் மாட்டாது. உங்களெல்லாம் எங்கே எடுத்து போய் தள்ளுறதுன்னு தெரில. அது எனக்கு மார்க் போடுவீங்கன்னு சொல்ல, நான் எல்லாரையும் வன்மையாக கண்டிக்கிறேன். ஆபாசத்தில் வன்முறையில் பெருக்கி விட்டு குழந்தைங்களுக்கு எடுக்கிறான் மூஞ்சினா. அப்புறம் சிபிஎஃப்சின்னு central board of film certificate சிபிஎஃப்சின்னு ஒன்று இருக்குது. எதுக்கு இருக்குது அபாலிஷ் பண்ணுறது? அவன் இஷ்டத்துக்கு படத்தை வெளியிட்டு ஏன் ஃபாரினர் கூட போடுறான்பா, ஏன் போடுறான்? இல்லை அடல்ட்ஸ் சொன்னால் வயசுக்கு வந்தவங்க பார்க்கட்டும்னு அர்த்தம். இது குழந்தைங்க குட்டியும் பார்த்துட்டு எச்ச எட்டா மடியாக போயிட்டு என்னென்ன பண்ணி எல்லா பிரச்சனையில மாட்டின்னு ஜெயிலில் இருக்குது எல்லா குழந்தையும். நான் கேட்டால் நீ தானே ஆபாசத்தை வன்முறை பெருக்கணும். சினிமாக்காரனுங்க, சினிமா கார்சிங்க, இப்போ உங்களுக்கு தான் ஏதாவது குற்றம் நடந்தால் தப்பு செய்கிறவங்களோட தப்பு செய்ய தூண்டுறவங்களுக்கு தான் அதிகபட்ச தண்டனைன்னு சட்டம் சொல்லுதுன்றான். அப்போ தூண்டினவங்க சினிமாக்காரன் சினிமாக்காரசியான், அவங்க ரெண்டு பேர் தானே அரெஸ்ட் பண்ணியிருக்கணும். இங்கே தப்பு செய்யறதுனால நீங்கள் பிடிக்கவே கூடாது. என்னன்னா அதில் ஒரு வாசகம் இருக்கான், இந்த காட்சியில் வர்ற கதாபாத்திரம் எல்லாமே கற்பனைன்னு, அதனால் அவங்கெல்லாம் தப்பிச்சிடுறானுங்க. இனிமேல் அந்த டெக்ஸ்ட் போட சொல்லக்கூடாது கவர்மெண்ட்டில். அதை போட்டு தானே உன் இஷ்டத்துக்கு எடுத்துங்கிற. அதனால் குழந்தைங்க நல்லா படிக்கணும்னா கொஞ்சமாக எடுத்தோடனே இருபத்தாறு எழுத்து துருக்காதீங்க. நான் ஏபிசிடிக்கு ஏற்கனவே விளக்கிட்டேன், இருந்தாலும் இதுலேயும் சொல்கிறேன். இதில் வந்து தமிழ் பற்றி தான் சொல்லிக்கிறேன். ஒரு நாளைக்கு ஒரு எழுத்து கொடு, இருபத்தாறு நாளில் அக்யூரேட்டாக ஒரு மாதத்தில் மொத்தம் எழுதி காட்டும். இல்லை ஒரு வருஷமாக போய் இந்த ஏபிசிடி எழுத தெரியலப்பா நீயே சொல்லுவ. ஏன் அவசரப்படுற? நாளைக்கு கலெக்டர் ஆகிட்டு போகுது. இருபத்தோரு வருஷம் படிக்கணும். இருபத்தோரு வருஷத்துக்கு அப்புறம் கலெக்டர் பரீட்சைக்கு போவோம். அதுக்கப்புறம் என்ன வருது, அது சிஸ்டம் மாத்திரான அப்புறம் கதை. இப்போதைக்கு இருக்கிற சூழ்நிலையை நான் சொல்கிறேன். இருபத்தோரு வயசு முடிஞ்சதுக்கப்புறம் தான் உனக்கு வந்து குழந்த ஐஏஎஸ்க்கு போய் அப்பியரே ஆக முடியும். நீ மூணு வயசுலேயே குச்சா துரு துரு துருன்னு போய் எழுதி முடிச்சு பாஸ் பண்ணுறமா எல்லாத்தையும்? பொறுமையாக அவசரப்படாத, டென்த்துக்கு மேலே பார்த்துடலாம். கிராஜுவலாக வரட்டும். அம்பேத்கரே ப்ளஸ் டூக்கு அப்புறம் தானே சூடு பிடிக்குது. உங்களுக்கு என்ன எதனா கேட்டால் மூஞ்சி தூக்கி வச்சுப்பீங்க. அம்பேத்கர் எவ்வளோ பெரிய மாமேதன். அம்பேத்கர் அவர் ஆதர் சொல்கிறார் பார்த்து, எல்லாம் உருப்பட மாட்டே அப்படின்னு. ஏ உன் வேலையை பார்த்துன்னு போயான்றார். அப்போ எந்த அளவுக்கு இருந்திருப்பார் படிப்பில் பார்த்துக்கோ. வெரி அதான் அதனுடைய வெஹிமெண்ட், அதனுடைய உத்வேகம் வந்து காலப்போக்கில் தான் வரும். இப்போ நல்லா படிக்கிற குழந்தை கூட நாளைக்கு சரியாக படிக்காத போகலாம் பெரிய கிளாஸ் போய். அது போல் தான் எல்லாமே. அதனால் வந்து வந்த குழந்தைய ஒன்றும் சரியாக படிக்க தெரியலப்பா, ஒரு வருஷமாக போய் இதெல்லாம் சொல்லாதீங்க. நீ டீச்சிங் மெத்தட் தப்பு, அதுதான் நான் சொல்வேன். அப்போ எல்லாருக்கும் தெரியாது உனக்கு தெரிஞ்சிச்சு. ஆமாம், எல்லாருக்கும் தெரியாது தான் எங்களுக்கு ஆராய்ச்சி பண்ணிக்கிறோமே. குழந்தைக்கு எப்படி கொடுத்தா இது கரெக்டாக நல்லா கிராஸ் பண்ணி ஈஸியாக சொல்லன்றதை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டு தான் இந்த மாதிரிலாம்.